கர்த்தருக்கு சோஸ்திரம். இன்றைய புதையல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய புதையல் நிகழ்ச்சியின் தலைப்பு தைரியமான ஜெபம். தானியேல் தீர்க்கதரிசி பற்றி நீங்கள் அனைவரும் அறிவீருங்க. தானியேல் தீர்க்கதரிசி எருசலேமிலிருந்து அடிமையாக பாபிலோனுக்கு போனவர். அங்கே போகிற இடத்துலையும் அவர் கடவுளுக்கு பயந்தவர், கடவுளை எப்பவும் நம்புகிறவர். அதனால் அங்கே உள்ள உணவுல கூட அவருக்கு தீட்டுப்படுத்தப்படலை. அவருடைய சொந்த அவருடைய விருப்பத்துக்கு உணவு சாப்பிட்டார். அவர் இந்த உணவினால் அவர் தீட்டுப்படுத்தலை. கடவுளுக்கு ரொம்ப பயந்தவர், எல்லாருக்கும் தெரியும். அதே சமயத்தில் அவர் நல்லா ஜெபம் பண்ணுவார். ஒரு நாளைக்கு மூணு நேரம் ஜெபம் பண்ணுவார். அப்படி ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால அவர் நல்ல அதே சமயத்தில் அவருக்கு நல்ல உத்தியோகம் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த உத்தியோகத்தில் நேர்மையானவர், கண்ணும் கருத்துமானவர். அதனால் ராஜா என்ன செய்தார்னா, அவர் அதில் இருந்து பிரதான ப ப பதவிக்கு மாற்றணுக்கு திட்டமிட்டார். அப்பொழுது அவரோட பணிபுரிந்தவங்களுக்கு ஒரு பொறாமை வந்து விட்டது. இவன் அடிமையாக வந்தவன் நம்ம விட மேலே போகிறதா, இவனை எப்படியாவது பழி வாங்கணும்னு சொல்லி திட்டமிட்டு ராஜா கிட்ட போய் ஒரு ஒரு விண்ணப்பம் பண்ணாங்க. ராஜாவே, ஒரு மாதம் அளவும் என்ன செய்யக்கூடாது, உம்மை தவிர வேறு யாரையும் விண்ணப்பம் பண்ணக்கூடாதுன்னாங்க. ராஜாவும் சரின்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டார். ஆனால் என்ன நினைச்சேன்னா, இந்த கையெழுத்து போட்டதுனால எல்லாரும் என்ன நினச்சாங்க, தானியேல் ஜெபத்தை விட்டுருவாங்கன்னு. ஜப தானியேல் அந்த கையெழுத்து போடப்பட்ட பிறகும் தானியேல் அவர் முன்பு செய்தபடியே தைரியமாக தினமும் மூன்று வேளை எருசலேமுக்கு நேராக பலகணியை திறந்து ஜெபம் பண்ணார். அது உங்களுக்கு தானியேல் தீர்க்கதரிசியில் ஆறாம் அதிகாரத்தில் அந்த வாச வாசு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆகையினால அவரை தூக்கி அவர் சட்டத்துக்கு புறம்பாக செய்தாருன்னு சொல்லி எங்கே போட்டாங்க, சிங்க கபிலே போட்டாங்க. சிங்க கபில போடும்போது அவர் ராஜா கூட என்ன சொல்றாரு, உன்னுடைய நீ விசுவாசிக்கிற தேவன் உன்னை காப்பாரான்னு சொல்லுவார். அதே மாதிரி அவரை சிங்கத்தபில போட்டாங்க. சிங்கங்கள் ஒன்றும் அவரை ஒன்றும் சொல்லலை. சிலர் சொல்லுவாங்க, சிங்கம் பசியாக இருந்தால் தான் என்ன செய்யும், ஆட்களை அடிக்கும், இல்லைன்னா ஒன்றும் செய்யாது, அதனால தானியேல் காப்பாற்றப்பட்டவர். அப்படி இல்லை. தானியேலுக்கு உண்மையான ஜெபம் தைரியம் இருந்தது. நீங்கள் அதை மறுக்க முடியாது. நான் உதாரணம் ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லுவேன். நாங்கள்லாம் முன்னால் அறுபத்தி ரெண்டாம் வருஷத்தில் திருவனந்தபுரத்துக்கு ஆசிரியர்கள், கிறிஸ்தவ சபை ஆசிரியர்கள் ஒரு இருபது பேர் ரிட்ரீட்டுக்காண்டி போ போயிருந்தோம். அங்கே குஞ்சு பசங்கார் தான் எங்களுக்கு ரிட்ரீட் எடுத்தார், எல்லாம் நடத்தினார். நாங்கள் ஒரு நாள் ஜூ சுற்றி பார்த்துட்டு ஜூ பக்கத்தில் தான் ஒரு ஹாஸ்டலில் தங்கிறோம். ராத்திரி வேலை நடந்தது. ராத்திரி நல்லா நாங்கள்லாம் நல்லா நல்லா தூங்கிட்டு இருக்கேன். சார் ஒரு ஆள் பக்கத்தில் என் என்னோட வயசுக்கு முத்தின சார் என்னை எழுப்பிட்டு, என்னப்பா இப்படி தூங்குதான்னார். என்ன சார் நல்லா தூங்குதான்னு, உனக்கு ஒன்றும் பயம் இல்லையான்னார். என்னன்னு அது பக்கத்தில் ஷூ பக்கத்தில் அந்த சிங்கங்கிறது சத்தம் போடுது. அந்த சத்தம் இங்கே வரைக்கும் கேட்கும். அந்த சத்தத்தை கேட்டே சார் தூங்கலை. நல்லா கவனித்து பாருங்கள். நான் சொன்னேன், சார் அதுக்கு இரும்பு குண்டுக்குள்ளே கிடக்கு, அதுக்கடுத்தால காம்பவுண்டு செவருக்கு, நீங்கள் நிம்மதியாக தூங்குங்க. இல்லை எனக்கு பயமாக இருக்குன்னாங்க. இதை ஏன் சொல்லுதேன்னா, இப்படி பயப்பட்டவங்களும் இருக்காங்க, பயந்தவங்களும் இருக்காங்க. ஆனால் ஒரு நாள் இரவு முழுவதும் சிங்கங்கபியில் இருந்தாருன்னா அவர் எவ்வளோ தைரியமாக இருந்து பாருங்கள். அவருக்கு கடவுளுடைய பேரில் நம்பிக்கை இருந்து அவர் அந்த தைரியமாக ஜெபம் பண்ணார். இந்த ஜ தைரியமான ஜெபம் நமக்கு ஒவ்வொருவருக்கும் தேவை. சில சட்டங்கள் போட்டுட்டாங்க, ஒரு இது திட்டங்கள் போட்டாங்கன்னு ஜெபத்தை விடக்கூடாது. ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அவர் பேரில் நம்பிக்கை வைத்து திடமான ஜெபம் செய்தால், தைரியமாக ஜெபம் பண்ணால் அவன் காப்பாற்றப்படுவான், அவன் ஆசீர்வதிக்கப்படுவான். இது நிச்சயம். அதனால் நீங்கள் ஒவ்வொருவரும் ஜெபத்தில் தவறாங்க. ஒரு நாளைக்கு மூன்று நேரம் கண்டிப்பாக ஜெபம் பண்ணணும். முகமதியர்லாம் ஐந்து நேரம் தொழுகிறாங்க. நீங்கள் நிச்சயமாக மூணு நேரம் ஜெபம் பண்ணுங்கள், தைரியமாக ஜெபம் பண்ணுங்கள், விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்கள். அந்த ஆண்டவர் நம்மளை கேட்பார், நம்மளை ஆசீர்வதிப்பார், நம்மளை காப்பார். ஜெபம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, அன்று தானியேலின் ஜெபத்தை கேட்டு அவனை சிங்கங்கள் தப்பித்தவரே, இன்றைக்கும் நீர் உயிரோடு இருக்கிற ஆண்டவர், இன்றைக்கும் எங்களுடைய ஜெபத்தை கேட்கிற என்ற நம்பிக்கை எங்கள் ஒருவருக்கு இருக்க, நாங்கள் ஒவ்வொருவரும் தினந்தோறும் ஜெபம் பண்ண உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உம்முடைய ராஜ்யத்துக்கு வர நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபம் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென்.